எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு சனிக்கிழமை ஏகாதசி திருநாள். இது வந்து மற்ற ஏகாதசி போல் இல்லாமல் ஏகாதசிக்கெல்லாம் ஏகாதசி என்று சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருநாள். பொதுவா பகவான் விஷ்ணு என்ன சொல்றார் அப்படின்னா, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை ஏகாதசியை நாம் வைகுண்ட ஏகாதசிங்கிற பெயரால அழைக்கிறோம். அன்று சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்வு ஏற்படும். புராண கதைப்படி முரண் என்ற அசுரனை விஷ்ணு அழித்து வைகுண்ட கதவை திறந்த ஒரு அற்புதமான திருநாள் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு விதமான புராணங்கள் இதில் வந்து சொல்லப்படுது. ஆனா ஒன்று மட்டும் நிதர்சனம் உண்மை. வைகுண்ட ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் உணவுகளை தவிர்த்து கடும் பத்திய விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறது ஆணித்தனமான ஒரு உண்மைதான். சொர்க்கம் நரகம் என்பது நம்முடைய இந்து சமயத்திலே மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இறந்ததற்கு பிறகு தவறு இழைத்தவர்களாக இருந்தால் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய தண்டனைகளையும் கருட புனா கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் பகவானினுடைய அந்த வைகுண்டத்தில் அவர்கள் சரணாகதி அடைவார்கள் அல்லது கைலாயத்தில் சரணாகதி அடைவார்கள் அப்படிங்கிற ஐதீகங்கள் எல்லாம் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எந்த அளவுக்கு புராணங்கள் வரைக்கும் வந்திருக்கு பாருங்களேன். ஒருவர் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்தாலும் அவர்கள் மார்கழி மாதத்தில் இறந்துவிட்டால் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கு. எவ்வளோ பாவம் செஞ்சாலும் மார்கழி மாசத்துல இறந்துட்டாங்கன்னா எங்களுக்கு சொர்க்கமா? அதுக்குன்னு மார்கழி மாசத்துல இறக்கணுன்னே எப்படிங்க அப்படின்னு கேட்டா, இயற்கை மரணம், இயற்கையாக இறைவனடி சேர்பவர்கள். மார்கழி மாதத்திலே வைகுண்ட ஏகாதசி நாளிலே இறப்பினை சந்திப்பவர்களுக்கு வைகுண்ட கதவு திறந்திருக்கும் அப்படின்ட்டு எல்லாமே இயற்கை மரணங்கள்.
சரிங்க, நாம் வாழ்கிறோம், நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு வைகுண்ட பிராப்தம் கிடைக்குமான்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் இரவு தூங்காமல் கண் விழித்து, தூங்கக்கூடாது, கண் விழிக்கணும். கண் விழிக்கிறங்கிற பேரில் கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி சில விளையாட்டுகள், இதெல்லாம் செய்யக்கூடாது. அன்று முழுக்க விஷ்ணுவினுடைய புராண கதைகளை வாசிக்கலாம், விஷ்ணு பகவானினுடைய மந்திரங்களை சொல்லலாம். அவரே கதி என அவரை சரணாகதி அடைந்து அவருடைய பூஜை புனஸ்காரங்களை இரவு முழுவதும் செய்யலாம். இப்படி செய்து அன்று இரவினை நீங்கள் கடந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாலும் பகவான் விஷ்ணுவின் அருள் கிடைக்கும். இதன் மூலமா உங்களுக்கு வைகுண்ட பிராப்தம் நிச்சயம். சரிங்க, கோவில்ல சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடக்கும், தவறாமல் கலந்து கொள்ளுங்கள் முடிந்தவரை. ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க, வயசானவங்க, அந்த கூட்டத்தில் பார்க்க முடியாதுன்னு சொல்றவங்க என்ன பண்ணலாம்? வீட்டிலேயே பெருமாளுக்கு துளசி மாலை போட்டு வழிபாடு செய்யுங்க. பெருமாளை ஓம் நமோ நாராயணாய மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நாம் விரதம் இருக்கக்கூடிய பட்சத்திலே ரெண்டு வகையான உபவாசங்களை நீங்கள் கடைபிடிக்கலாம். முதல் விஷயம் என்னன்னா, பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல், சாப்பாடு தண்ணி எதுவும் அருந்தாமல் கடும் விரதம் இருப்பவர்கள் ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா, நீர்ம உணவுகளையும் பழ உணவுகளையும் சாப்பிட்றது. இது ரெண்டாவது. அது உங்களுடைய உடல் விஷயத்தை பொறுத்தது. கடும் விரதமா இல்லை வந்து பால் பழம் முதலியவைகளை சாப்பிட்டு விரதமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். துளசி இல்லாமல் பெருமாளின் பூஜை நிறைவடையாது. ஸோ உங்களால் விரதம் இருக்க முடியல, எங்களால் விரதம் இருக்க முடியலைங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்குது, இல்லை சம் ஒர்க் இருக்குது, இல்லை என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட வைகுண்ட ஏகாதசி திருநாளில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயம் சென்று பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி வழிபாடு செஞ்சாலே போதும், நீங்கள் விரதமிருந்த பலன்களை பெறுவதாக ஐதீகமாகிறது. இப்படி இல்லைன்னா இப்படி. அதே மாதிரி பெருமாளையும் தாயாரையும் கண்குளிர தரிசனம் செய்யுங்கள், நெய் தீபம் ஏற்றுங்கள். இதெல்லாம் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த ஏகாதசி அப்படிங்கிறதே ஒரு யோக மாயா தான்.
விஷ்ணுவோட யோகமாயா தான் இந்த ஏகாதசிங்கிற பெயர் பெற்றது. தேவி தான், அன்னை தான். தேவி மகாலட்சுமியோடைய மறு ரூபம் தான் இந்த யோகமாயா. அவங்களுக்கு ஏகாதசிங்கிற பெயர் என்ன சொல்றாங்க. அதே மாதிரி தேவியே துளசியா வந்த கதையும் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவியோட அம்சம்தான். ஸோ மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற நாளில். அதுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. பசுவிலிருந்து கிடைக்கும் அனைத்து பொருள்களிலும் தேவி லக்ஷ்மி இருக்கிறாள். ஸோ பசுமாட்டில் இருந்து கிடைக்கிற அந்த பாலிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த நெய் எந்த அளவுக்கு பவித்திரம் என்றால், ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. அதுக்குன்ட்டு நம்ம கடையில் விற்கிற நெய்கள், அதே மாதிரி இப்போ விளக்குன்னு விற்கிறாங்க, நெய் விளக்குன்ட்டு, அது அப்படியே துவஞ்சி இருக்கு டால்டா மாதிரி. அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வரலிங்க. நீங்களே வீட்டில் நெய்யை தயார் பண்ணி, இப்போ பால் வாங்காத வீடே கிடையாது. முன்னெல்லாம் பால் வந்து இப்போ சாப்பிட்றது ரொம்ப அதிசயமாக இருக்கு. யாராவது விருந்தாளி வந்தால் பால் டீ வைப்பாங்க. இப்போல்லாம் டெய்லி அரை லிட்டர் ஒரு லிட்டர் பால் வாங்காத வீடே இல்லை. அது கொஞ்சம் கறந்த மாட்டு பாலாக கொஞ்சம் வாங்கிக்கிறது நல்லது. இந்த பேக்கெட் பாலை தவிர்த்துட்டு கறந்த மாட்டு பாலாக கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாங்கிட்டு அது என்ன பண்ணணும்னா, காய்ச்சி அந்த ஆடையை மட்டும் ஸ்டோரேஜ் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள அழகாக வச்சுருங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் உருக்கி எடுத்துக்கோங்க. அதில் நெய் தீபம் ஏற்றுங்க. பலன்கள் பயங்கரமாக இருக்கும். உங்களால் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு படு பயங்கரமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நெய் தீபம், சுத்தமான நெய் தீபத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் வீட்டில் தீபம் போடுறவங்க வீடு ஐஸ்வர்ய கடாட்சம். வைகுண்ட ஏகாதசி நாள்லையும் நீங்கள் போடணும் நெய் தீபம், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறோம். யாரும் இந்த வைகுண்ட ஏகாதசியை தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனினை அடையுங்க. நன்றி, வணக்கம். இதுக்குன்ட்டு நம்ம கடையில் விற்கிற நெய்கள், அதே மாதிரி இப்போ விளக்குன்னு விற்கிறாங்க, நெய் விளக்குன்ட்டு, அது அப்படியே துவஞ்சி இருக்கு டால்டா மாதிரி. அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வரலிங்க. நீங்களே வீட்டில் நெய்யை தயார் பண்ணி, இப்போ பால் வாங்காத வீடே கிடையாது. முன்னெல்லாம் பால் வந்து இப்போ சாப்பிட்றது ரொம்ப அதிசயமாக இருக்கு. யாராவது விருந்தாளி வந்தால் பால் டீ வைப்பாங்க. இப்போல்லாம் டெய்லி அரை லிட்டர் ஒரு லிட்டர் பால் வாங்காத வீடே இல்லை. அது கொஞ்சம் கறந்த மாட்டு பாலாக கொஞ்சம் வாங்கிக்கிறது நல்லது. இந்த பேக்கெட் பாலை தவிர்த்துட்டு கறந்த மாட்டு பாலாக கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாங்கிட்டு அது என்ன பண்ணணும்னா, காய்ச்சி அந்த ஆடையை மட்டும் ஸ்டோரேஜ் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள அழகாக வச்சுருங்க. ஒரு குறிப்பிட்ட நாளில் உருக்கி எடுத்துக்கோங்க. அதில் நெய் தீபம் ஏற்றுங்க.
பலன்கள் பயங்கரமாக இருக்கும். உங்களால் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு படு பயங்கரமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நெய் தீபம், சுத்தமான நெய் தீபத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் வீட்டில் தீபம் போடுறவங்க வீடு ஐஸ்வர்ய கடாட்சம். வைகுண்ட ஏகாதசி நாள்லையும் நீங்கள் போடணும் நெய் தீபம், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறோம். யாரும் இந்த வைகுண்ட ஏகாதசியை தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனினை அடையுங்க. நன்றி, வணக்கம். கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறோம். யாரும் இந்த வைகுண்ட ஏகாதசியை தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனினை அடையுங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.